Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் பாசிப்பயிறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பாசிப்பயிரை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் உள்ள தண்ணியை வடிச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இட்லி தட்டை வச்சுக்கலாம். ஒரு வெள்ளை துணியை நனைச்சி விரிச்சுக்கலாம். வடித்த பாசிப்பயிரை இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி துணியை டைட்டாக சுற்றிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். நாளைக்கு பார்க்கலாம். நேற்று முளைக்கட்டை மூடி வச்ச பாசிப்பயிரை திறந்து பார்க்கலாம். நல்லா முளைச்சிருச்சு. பாசிப்பயிரை இந்த மாதிரி முளைக்கட்டி தோசை செஞ்சிங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. பாசிப்பயிர் தோசை அரைக்கிறதுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு துண்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாயை பிச்சு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். 1/2 டம்ளர் மாவு பச்சரிசியை கழுவி ஊற வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ முளைக்கட்டின பாசிப்பயிரை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லிச்செடி, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் உப்பு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் ஊற்றிக்கலாம். கரண்டி வச்சு மாவை நல்லா கலந்துக்கலாம். தோசை மாவு ரெடி. தோசை ஊற்றுறதுக்கு அடுப்பில் தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தோசை ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு, தோசையை எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான பாசிப்பயிறு தோசை ரெடி. அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். ஊற்றுறப்ப தீய சிம்மில் வச்சுக்கிடணும். கொஞ்சம் துருவுன கேரட் போட்டுக்கலாம்.
பொடியாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, தோசையை எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.